நாம் உடல் உறுப்புகள் தானம் செய்வதன் அவசியத்தை சென்னையில் ஒரு நாள், நெஞ்சிருக்கும் வரை உள்ளிட்ட பல படங்களில் கண்டிருப்போம். நிஜத்தில் மூளைச்சாவடைந்த ஒரு பெண் உறுப்புகளை தானம் வழங்கி பலருக்கு வாழ்வளித்துள்ளார்.
Ramanathapuram அருகே உள்ள கொல்லங்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் சந்தியா திருமணம் முடிந்து அதே பகுதியில் வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சந்தியா தனது கணவர் செல்வகுமாருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்பொழுது சாலை விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த சந்தியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மூளைச்சாவடைந்துள்ளார். இதையடுத்து இறக்கும் தருவாயில் இருந்ததால் மருத்துவர்கள் உறுப்பு தானம் குறித்து உறவினர்களிடம் எடுத்துரைத்த பின் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உறவினர்களின் சம்மதத்துடன் உறுப்புகள் அனைத்தும் தானம் செய்யப்பட்டன. தொடர்ந்து சந்தியாவின் கண்கள், இதயம், கல்லீரல், கிட்னி உள்ளிட்ட முக்கிய உறுப்புகள் அனைத்தையும் மருத்துவ குழுவினர் அறுவை சிகிச்சை செய்து அகற்றினர். பின்னர் இரண்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக மதுரை விமான நிலையத்திற்கு சந்தியாவின் உடல் உறுப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து சென்னைக்கு எடுத்து செல்லப்பட்டது. இதுகுறித்து விபத்தில் இறந்த பெண்ணின் உறவினர்கள் கூறுகையில், அவர் தங்களை விட்டு பிரிந்து சென்றாலும் அவரது உடல் உறுப்பின் மூலம் மற்றவர்களிடத்தில் வாழ்கிறார் என்ற சந்தோஷம் தங்களுக்கு போதுமென கண்ணீர் மல்க கூறினர்.
மாப்பிள்ளையோட ஒய்ஃபு தான் வந்து தவறு பைக்கில் போகையில் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து மூளைச்சாவு அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொன்னாங்க நிர்வாகம். சொன்ன இடத்துல வந்து அது ஒரு உறுப்பு வந்து நம்ம ஏதாவது தானம் பண்ணோம்னா நாளை இல்லை இல்லாத குழந்தைகளுக்கு நாளைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அவங்க குடும்பத்தார் மனப்பூர்வமாக எந்த ஒரு யாரோட இது ஆனால் எல்லாரும் அனுமதி பெற்று அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க சார். அதனால் வந்து இதை வந்து நாங்கள் வந்து அந்த பிள்ளை இறந்துருந்து கூட இல்லை, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. இப்போ கூட கண் தானம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது இருதயம் எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி அங்கங்கே போயிடுச்சு, தஞ்சாவூர் பக்கம் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த பிள்ளையோட ஆத்ம சாந்தி அடைய எல்லாம் நாங்கள் சென்று பிரார்த்தனை பண்ணுறோம்.
பின்னர் இதுகுறித்து பேசிய ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அமுதராணி, முதல் முறையாக இதுபோல உறுப்புகள் தானம் நடைபெற்றதாக தெரிவித்தார்.
சந்தியா என்ற ஒரு பெண்மணி இருபத்தி ஏழு எட்டு இருபத்தைந்து அன்று சுமார் மதியம் இரண்டு மணி அளவில் விபத்தில் சிக்கி இரண்டு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது தடுக்கி விழுந்து தலையில் பலத்த காயத்துடன் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு அதிகமாக இருப்பதாக, அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்தனர். பின்பு இருபத்தெட்டு எட்டு இருபத்தி ஐந்து அன்று அவரது மூளை செயல்பட்டிருக்கிறதா என்பதை கண்டறிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த அறிக்கை முடிவில் அவருடைய மூளை செயலிழந்து விட்டதாக மருத்துவர்களால் அவரது உறவினரிடம் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது.
பின்பு குடும்ப உறுப்பினர்களின் உறுப்பினர்கள் ஆலோசித்து அவர்களுடைய ஒப்புதலுடன் உடல் உறுப்புகள் தானம் செய்ய முன்வந்தனர்.
என்னென்ன உறுப்புகள் நம்ம தானம்?
இரண்டு கண்கள், இரண்டு சிறுநீரகங்கள், இதயம், கல்லீரல்.
இதன் மூலம் எத்தனை பேர் பயனடைவாங்க?
ஆறு பேர். ஆறு பேர்.
இது இந்த முதல் முறையா பண்றோம்
இதான் நம்ம முதல் முறையா?
முதன் முறையாக ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல் உறுப்புகள் தானமாக எடுக்கப்பட்டுள்ளது.
மேடம்.
இதையடுத்து உயிரிழந்த சந்தியாவின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அமுதராணி தலைமையில் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள், மருத்துவ செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டு அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அந்த பெண்ணின் உடல் அவரது சொந்த ஊரான கொல்லம் குளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.